நான் இன்னைக்கு செய்ய போறது குங்குமப்பூ பால்கோவா. நான் இந்த பால்கோவாவை பால் பவுடர் வச்சுதான் செய்ய போறேன். அதனால நம்மளோட பால்கோவா நிமிஷத்துல ரெடி ஆயிரும். முதல்ல அதுக்கு நான் ஒரு பேன் எடுத்துக்கிறேன். இந்த பேன்ல ஒரு அரை கப் பாலை ஊத்திக்கிறேன். இது நம்ம நார்மலா வாங்குற பால் தான். இதை ரூமோட வெப்பநிலைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் இதுல யூஸ் பண்ற எல்லா பொருளையும் அளக்கும் கப்பால அளந்து தான் யூஸ் பண்ண போறேன். நான் இப்ப ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை ஊத்திக்கிறேன். இந்த நெய் நல்லா உருகி இருக்கணும். இப்போ சர்க்கரைய நல்லா அரைச்சு பொடியாக்கியிருக்கேன், அதை எடுத்துக்கிறேன். இது நம்ம வீட்டில் யூஸ் பண்ற சாதாரண சர்க்கரை தான். இதை மிக்சியில போட்டு நல்லா பொடியாக்கி ஒரு ஒன்று ரெண்டு தடவையாச்சு சலிச்சு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் இப்ப கலந்துக்கலாம். சர்க்கரை நல்லா கலந்துருச்சு. சர்க்கரையும் நெய்யும் நல்லா கலந்துருச்சு. இங்க பாத்தீங்களா, இதுதான் என்னோட அளக்கும் கப். இந்த அளக்கும் கப்ல நான் இப்போ ரெண்டு கப் மில்க் பவுடரை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இனிப்பு செய்யும் போது எப்பவுமே ஒரு விஷயத்த நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அது என்னன்னா, இதுக்கு காஃபி கிரீமர் எடுக்கக்கூடாது. நம்ம நார்மலா எப்பவும் யூஸ் பண்ற மில்க் பவுடர் தான் எடுத்துக்கணும். ஏன்னா காஃபி கிரீமர்ல கொழுப்பு ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால அதுல இருந்து நம்மளால இனிப்பு பண்ண முடியாது. இன்னும் கரெக்டா சொல்லணும்னா அதை வச்சு செஞ்சா ரொம்ப சவுக்கு சவுக்குன்னு ஆயிடும். அப்புறம் அதை சாப்பிடக்கூட முடியாது. நான் இப்போ ரெண்டு கப் மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த மில்க் பவுடர் நல்லா கரைஞ்சு போயிடுச்சு. நான் முதல்லயே குங்குமப்பூவை பால்ல ஊற வச்சிருக்கேன். இதுல ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கும். இப்போ இதை இதுல சேர்த்துக்கிறேன். நான் இப்போ மூணு ஏலக்காவை தட்டி பவுடர் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதை செய்யறதுக்கு நமக்கு கேஸ்லாம் தேவைப்படாது. இப்போ ரொம்ப ஈஸியா நம்ம கோவா ரெடி ஆயிருச்சு. இங்க இருக்கிற எல்லாத்தையும் நம்ம நல்லா கலக்கணும். இப்போ நல்லா கலக்கியாச்சு. உங்களுக்கு நல்ல கலர் வேணும்னா இந்த இடத்துல ஃபுட் கலரை நீங்க சேர்த்துக்கலாம். ஆனா நான் போடல. நம்ம இப்ப அடுப்புல வச்சுக்கலாம். இதை மிதமான தீயில இருந்து கம்மியான தீயில வச்சு சமைக்கலாம். ரொம்ப தீ அதிகமா இருந்தா இது ஒட்டிக்கும். ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் சமைக்கலாம். ஆனா இதை கலக்காம விடக்கூடாது, கலக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, ஓரங்கள்ல இருந்து பிரிஞ்சு வந்து நல்லா ஒரு பந்து மாதிரி ஆயிருச்சு. இப்போ ரெடி ஆயிருச்சா இல்லையான்னு பார்க்கணும்னா ஒரு சின்ன உருண்டை எடுத்து கையால உருட்டிக்கோங்க.
பாருங்க, இந்த சின்ன உருண்டை கைகள்ல ஒட்டாம வருது. அப்படின்னா உங்க பால்கோவா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நீங்க நெருப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்சர் ரெடி ஆயிருச்சு. நான் இதை ஒரு பிளேட்ல நல்லா பரப்பி போட்டுக்கிறேன். இப்போ நல்லா உருகன நெய்யை எடுத்துக்கலாம். இதுல ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து இது வறண்டு போகாம இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த மிக்சர் மேல நல்லா நெய்யை ஊத்தி விடலாம். இப்போ இது கொஞ்சமா சூடா இருக்கு. இதுதான் பால்கோவா செய்யறதுக்கான சரியான நேரம். பால்கோவா செய்யறதுக்காக நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். பாருங்க, டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி இருக்கணும். அப்பதான் நல்ல உருண்டையான பால்கோவாவா செய்ய முடியும். பாருங்க, இப்ப அழகா வந்துருச்சு. நீங்க வேணும்னா மவுல்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நடுவுல ஒரு சின்ன குழி பண்ணிக்கலாம். அதுல பிஸ்தாவை வச்சுக்கலாம். நம்ம மிக்சர் ஆறுனதுக்கு அப்புறமா பால்கோவா செஞ்சா அங்க வெடிப்பு வரும். அதனால இன்னொரு தடவை நல்லா கையால பிசைஞ்சு நெய் விட்டு நல்லா உருட்டி பால்கோவாவை செஞ்சுக்கோங்க. அப்பதான் பால்கோவா நல்லா ஸ்மூத்தா இருக்கும். பாருங்க, நம்ம பால்கோவா எவ்வளவு அருமையா வந்திருக்குன்னு. இப்போ ஒவ்வொரு பால்கோவாவிலையும் ஒரு குங்கும பூவை வைக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் பிஸ்தாவை அதுக்கு மேல தூவி விட்டுக்கிறேன். இப்போ தயாராயிருச்சு அஞ்சு நிமிஷத்துல ரெடியான பால்கோவா. இப்படிதான் எனக்கு எப்பயுமே நடக்கும். எப்பயுமே கடைசியா மிஞ்சும்ல ஒரு குட்டி பீஸ், எப்பயும் அது எனக்கு தான். அஞ்சு நிமிஷத்துல பால்கோவா.